எனதருமை மாணவ செல்வங்களே, வணக்கம். இன்று ஒரு சில இலக்கண குறிப்பு காண்போம். காவிரி பாய்ந்தது எழுவாய் தொடர், பாடினாள் கண்ணகி வினைமுற்று தொடர், நண்பா எழுது விழித்தொடர், பாடி மகிழ்ந்தனர் இது பெயரெச்ச தொடர்னு போட்டிருக்கு. அப்போது இதில் பாடி என்பது ஒரு இன்கம்ப்ளீட் வேர்பு, மகிழ்ந்தனர் என்பது ஒரு கம்ப்ளீட் வேர்பு. அப்போ ரெண்டு சைடுமே வேர்பு வந்திருக்கு. இது பெயர் எச்சத்தொடர் வரக்கூடாது, வினை எச்சத்தொடர். ரெண்டாவது, ஒரு தொடர் மொழியில் இரு சொற்கள் இருந்து அவற்றின் இடையில் சொல்லோ உருபோ இல்லாமல் அப்படியே பொருளை உணர்த்துவது டேஷ் தொகா நிலை தொடர். அதாவது ஒரு தொடர் மொழியில் இரு சொற்கள் இருந்து அவற்றின் இடையில் சொல்லோ உருபோ இல்லாமல் அப்படியே பொருளை உணர்த்துவது, அதாவது வெளிப்படையாக வருவது தொகாநிலை தொடர். தொகாநிலை தொடரின் வகைகள் மொத்தம் ஒன்பது. விழியுடன் எது தொடர்வது விழித்தொடராகும். விழியுடன் வினா, வினை, பெயர் இவற்றில் எதுவும் இல்லைன்னு கொடுத்துருக்காங்க. அப்போது விழியுடன் வினை தொடர்வது, வினைனா எந்த வினை? வினை அடி. விழியுடன் வினை அடி தொடர்வது விழித்தொடர் ஆகும். வினை முற்றுடன் ஒரு பெயர் தொடர்வது வினை முற்று தொடர். டேஸ் உருபுகள் வெளிப்படையாக அமையும் தொடர்கள் வேற்றுமை தொகாநிலை தொடர்கள். வேற்றுமை உருபுகள் வெளிப்பட வேற்றுமை உருபுகள் வெளிப்பட அமையும் தொடர்கள் வேற்றுமை தொகாநிலை தொடர்கள் ஆகும். ஒரு சொல் இரண்டு மூன்று முறை அடுக்கி தொடர்வது அடுக்கு தொடர். ஒரு சொல் இரண்டு மூன்று முறைன்னு வந்தாலே, பொருள் தந்தால்னு வரலன்னா கூட இரண்டு மூன்று முறை அடுக்கி தொடர்வதுன்னு வந்தாலே அது அடுக்கு தொடர். கேட்க வேண்டிய பாடல், சொல்ல தக்க செய்தி ஆகியன டேஸ். கேட்க இது ஒரு எச்சம், வேண்டிய இது ஒரு எச்சம், அடுத்தது பாடல் இது ஒரு நவுன். அப்போது கூட்டு எச்சமாக வந்திருக்கு இல்லையா? அடுத்தது சொல்ல இது ஒரு எச்சம், தக்க இது ஒரு எச்சம், செய்தி ஒரு நவுன் வந்திருக்கு. அப்போது இது கூட்டு நிலை பெயரெச்சங்கள். அன்பால் கட்டினார், அறிஞருக்கு பொன்னாடை ஆகிய சொற்றொடர்களில் பொருளை வேறுபடுத்த காரணமாக இருப்பது அன்பால் ஆள், அறிஞருக்கு கு. அப்போ இதை அன்பால் கட்டினார், அறிஞருக்கு பொன்னாடை ஆகிய சொற்றொடர்களில் பொருளை வேறுபடுத்த காரணமாக அமைவது அங்கு வேற்றுமை உருபுகள்.
கண்ணா வா என்பது டேஸ் தொடர், விழித்தொடர். விழி என்றால் அழைத்தல் என்பது பொருள். முற்று பெறாத வினை வினை சொல்லை தொடர்வது வினை எச்சத் தொடர். முற்று பெறாத வினை, அங்கேயும் வினை வந்துருச்சு. வினை சொல்லை தொடர்வது, இங்கே வினை சொல் என்பது வினை முற்று, வினை சொல்லை தொடர்வது வினை எச்சத் தொடர். கீழ்கண்டவற்றுள் பொருந்தாத தொடர். வருக வருக, விம்மி விம்மி, நன்று நன்று, சல சல. இதில் வருக வருக அடுக்கு தொடர், விம்மி விம்மி அடுக்கு தொடர், நன்று நன்று அடுக்கு தொடர், சல சல அப்படின்றது தான் உங்களுக்கு இரட்டை கிளவி. அப்போது பொருந்தாத தொடர் சலசல. அறிஞருக்கு நூல், அறிஞரது நூல் ஆகிய சொற்றொடர்களில் பொருளை வேறுபடுத்த காரணமாக அமைவது வேற்றுமை உருபு. அறிஞருக்கு கு, அறிஞரது அது, ஸோ வேற்றுமை உருபுகள். அன்பால் கட்டினார், இது டேஷ் வேற்றுமை தொகாநிலை தொடருக்கு சான்று. அன்பால், ஐ என்றால் இரண்டு, ஆள் ஆண், இது வந்து மூன்று. அப்போ அன்பால் மூன்றாம் வேற்றுமை தொகாநிலை தொடர். எழுவாயுடன் பெயர், வினை, வினா ஆகிய பயனிலைகள் தொடர்வது டேஷ் எழுவாய் தொடர். ஒரு எழுவாயுடன் பெயர் வரும், ஒரு எழுவாயுடன் வினை வரும், ஒரு எழுவாயுடன் வினா வரும். இந்த மாதிரி தொடர் வந்து என்னது? எழுவாய் தொடர். நண்பா எழுது, இது எவ்வகை தொடர் அப்படின்னா அதுக்கு பேர் என்னது? நண்பா எழுது அப்படின்னா அது உரிச்சொல் தொடர், விழித்தொடர், இடைச்சொல் தொடர், எழுவாய் தொடர் அப்படின்னு கொடுத்து விழித்தொடர் தான். நண்பா எழுது அப்படின்னா அங்கே வரக்கூடியது என்னது? விழித்தொடர்.